அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு பதிமூன்று அப்பாவி தமிழர்கள் குருவியை சுட்டு கொல்வது போல் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இன்றோடு ஆறு ஆண்டுகள் கடக்கிறது. இந்த ஆறு ஆண்டுகளில் ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு எதிராக போராடி அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பலியான மக்களுக்கான நீதி கிடைத்ததா என்றால் அதற்கான பதில் உங்க எல்லோருக்குமே தெரியும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் அறவழியிலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் மிகச்சிறப்பான ஒரு போராட்டத்தை ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடத்தினார்கள். இந்த ஸ்டெர்லைட் ஆலை தூத்துக்குடியில் வந்ததற்கு பிறகு தூத்துக்குடியில் உள்ள சுகாதாரம் முழுமையாக பாழடைந்திருக்கிறது. அங்குள்ள மண்ணாக இருக்கட்டும், நிலத்தடி நீராக இருக்கட்டும், காற்று, சுவாசிக்கக்கூடிய காற்று வரைக்கும் எல்லாவற்றையும் நஞ்சாக்கி விட்டது இந்த ஸ்டெர்லைட் ஆலை. எங்களால் உயிரோடு பாதுகாப்பாக வாழவே முடியல, மூச்சு விட கூட முடியவில்லை, எங்களுடைய காற்று வரைக்கும் நஞ்சாகி இருக்கிறது. நாங்கள் ஒரு தூய காற்றுக்காக, தூய குடிநீருக்காக ஒரு சுகாதாரமான வாழ்வை நாங்கள் வாழ வேண்டும் என்றால் இந்த ஸ்டெர்லைட் ஆலை இழுத்து மூடப்பட்டால் மட்டும்தான் முடியும் என்று ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் நடத்திய தூத்துக்குடி மக்கள் நூறாவது நாள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி மனுவை கொடுக்க சென்ற போது அங்கே நடந்த சம்பவம் தான் பதிமூன்று பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வருகிறது. திமுக ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதிமுக தவறிழைத்து விட்டது, எடப்பாடி பழனிசாமியே ஒரு கொலை குற்றவாளி என்றெல்லாம் திமுகவினர் விமர்சித்தார்கள். அவரை திமுக ஆட்சிக்கு வந்ததும் நாங்க வந்து சிறைக்கு தள்ளுவோம், ஒரு கொலை குற்றவாளியை நாங்கள் சிறையில் அடைப்போம். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்லாமல் அந்த துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாராக இருந்தாலும் எல்லோரையும் நாங்கள் சிறைச்சாலையில் ஏற்றுவோம், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம், துறை ரீதியான நடவடிக்கை எடுப்போம், ஒருத்தரையும் விடமாட்டோம் என்றெல்லாம் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். மக்களும் நம்பினார்கள், ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்ததென்றால் ஏற்கனவே அதிமுகவுக்கும் அவர்களுக்கும் ஆகாது, எதிர்கெதிர் கட்சிகள். அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த படுகொலை நடத்தப்பட்ட காரணத்தால் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட அந்த அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருக்கட்டும், வட்டாட்சியர்களாக இருக்கட்டும், எல்லோருமே சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லோருமே தண்டிக்கப்படுவார்கள் என்று மக்கள் நம்பினார்கள். நம்பி திமுகவுக்கு வாக்கு செலுத்தினார்கள். திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. இந்த மூன்று ஆண்டுகளில் திமுக ஸ்டெர்லைட் படுகொலையை நடத்திய குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையுமே எடுக்கல. நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை தாண்டி அருணா ஜெகதீசனுடைய ஆணையம், அந்த ஆணையம் தான் விசாரணை நடத்துகிறது. அந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு குறித்து விசாரணை நடத்தி அவர்கள் ஒரு மூவாயிரம் பக்கம் அடங்கிய ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கிறாங்க. அதுல மிக தெளிவாக சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, நாம் ஏற்கனவே சொன்ன குற்றச்சாட்டுகள் தான். அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாவற்றையும் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணையம் அவர்களுடைய விசாரணை முடிவுகள் வந்து அதைத்தான் அறிக்கையாக சமர்ப்பித்தது. மாவட்ட ஆட்சியர் தொடங்கி அப்போது இருந்த ஐஜி சைலேஷ்குமார் யாதவ் தொடங்கி காவல்துறை அதிகாரிகள் வரைக்கும் பலர் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இது தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் என்று அருணா ஜெகதீசன் ஆணையம் அறிக்கை சமர்ப்பித்தது. சரி, திமுக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த போது ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவை திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு டிஜிபியாக அவருக்கு பதவி உயர்வு வழங்கியது திமுக. அது மட்டுமல்லாமல் அந்த குற்றத்தில் ஈடுபட்ட சம்பந்தப்பட்ட முக்கியமான குற்றவாளிகள், அதிகாரிகள் யார் மீதும் எந்த விதமான சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கையும் இதுவரை எடுக்கல எடுக்கல. எடப்பாடி பழனிசாமியை குற்றவாளி என்று சொன்னீர்கள், கொலை குற்றவாளி என்று சொன்னீர்கள். அவருடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த கொலையை நடத்தினார்கள் என்று கடந்த ஆட்சி காலத்தில் பேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை? அப்ப அதிமுகவுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு? என்ன வேறுபாடு? எப்படி நீங்க சைலேஷ்குமார் யாதவை எப்படி நீங்க அவருக்கு ப்ரொமோஷன் கொடுப்பீங்க? பதிமூன்று தமிழர்களை சுட்டு படுகொலை செய்ததற்காக நீங்கள் பரிசு கொடுக்கிறீர்களா? இதுதான் நீங்கள் மக்களுக்கான ஆட்சியை நடத்துவதா? ஒண்ணும் இல்லை. அது மட்டும் இல்லாம என்ன நடக்குதுன்னா, ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவான ஒரு ஆதரவு இயக்கம் அங்க தூத்துக்குடியில இருக்கு. அவர்கள் தொடர்ந்து பரப்புரைகளை செய்கிறார்கள். ஸ்டெர்லைட் ஆலை நமக்கு வேணும், அது வந்தால்தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றெல்லாம் நிறைய பரப்புரைகளை செய்கிறார்கள். உள்ளூர் மக்களுக்கு தேவையான சில உதவிகளை எல்லாம் செய்து, பணம் இருக்கிறது இல்லையா, வாரி இறைப்பார்கள். அங்கே அந்த மக்களுடைய மனநிலையை மாற்றி எப்படியாவது மறுபடியும் ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து விடலாம் என்கிற முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். அந்த முயற்சிகளில் உள்ளூர் திமுக பிரமுகர்களும் மிக தீவிரமாக வேலை செய்வதாக அங்கிருந்து தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றமே உத்தரவிட்டு விட்டது. மூடிதான் இருக்கு. ஆனாலும் அது வந்து நாங்க மெயின்டெனன்ஸ் பண்றோம் என்று சொல்லி அவ்வப்போது அதை திறந்து ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்கான வேலைகள் அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த திமுக அரசு அந்த ஆலையை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான முயற்சிகள் எதுவுமே எடுக்கல? அது குறித்த ஒரு வாதங்களை கூட வைக்கவில்லையே, அது குறித்து பேசவே இல்லையே. அப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த இந்த தனியட்டும், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தனியட்டும், கொஞ்ச நாள் தாண்டி நம்ம ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து விடலாம் என்கிற நிலைப்பாட்டில் திமுக அரசு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்விதான் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மக்கள் அதிக அளவில் இந்த கேள்வி எழுப்புறாங்க. ஏன் திமுக அரசு நீங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்த ஸ்டெர்லைட் ஆலையை அப்புறப்படுத்துவது பற்றி எதுவுமே ஏன் நீங்கள் பேசவில்லை? அப்படி என்றால் உங்களுடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதுக்கான பதில்களை எல்லாம் திமுக அரசு சொல்லணும். நீங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் எதை செய்வோம் என்று சொன்னீர்களோ அதைத்தான் மக்கள் இப்போது கேட்கிறார்கள். எப்படி ஸ்டெர்லைட் படுகொலைக்கு அதிமுக அரசு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறதோ அதே போன்ற ஒரு காரணமாக திமுகவும் இருக்கிறது. குற்றவாளிகளை பாதுகாப்பதன் மூலமாக குற்றவாளிகளை தண்டிப்பதற்கான அதிகாரம் உங்களிடம் இருந்தும் ஏன் தண்டிக்கவில்லை? இது இப்படியே கடந்து சென்றுவிட முடியாது. இது ஆறாண்டு காலம் ஆகிறது, பதிமூன்று உயிர்கள். இன்றைக்கும் தூத்துக்குடி மக்கள் பல பகுதிகளில் ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு வீரவணக்க நிகழ்வுகள் எல்லாம் நடத்துகிறார்கள். தொடர்ந்து அது குறித்து பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கல. திமுக அரசு உடனடியாக சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், அது யாராக இருந்தாலும் சரிதான், அத்தனை குற்றவாளிகளும் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் மட்டுமல்ல, குற்றவியல் நடவடிக்கையும் சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் எடுக்க வேண்டும். சாதாரணமான விஷயம் இல்லைங்க, பதிமூணு உயிருங்க. அதை நாம் சாதாரணமாக கடந்து சென்று விட முடியாது. ஒவ்வொரு முறையும் வீர வணக்கம் செலுத்திவிட்டு நினைவு நாள் அன்றைக்கு பேசியதோடு நாம் அப்படி கடந்து சென்று விட முடியாது. அரசு உடனடியாக குற்றவாளிகளை கூண்டிலேற்றுங்கள். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது மக்கள் அதிமுகவுக்கு எதை பரிசாக கொடுத்தார்களோ அதையே உங்களுக்கும் பரிசாக தருவார்கள்.